இவனுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, மூக்கடைச்சிக்குது, தும்மிக்கிட்டே இருக்கான். அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். சமீபத்துல 8 வயது பையனை அவங்க அம்மா கூட்டிட்டு வந்திருந்தாங்க. டாக்டர், இவனுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, மூக்கடைச்சிக்குது, தும்மிக்கிட்டே இருக்கான், தொண்டை கரகரப்பா இருக்குன்னு சொல்றான், தொண்டையில ஏதோ உறுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்றான், அடிக்கடி ஜுரம் வேற வருது. இவன் ஸ்கூலுக்கு போனான்னா அங்க ஏதாவது ஒரு குழந்தைக்கு சளி பிடிச்சா கூட இவனுக்கும் அது தொத்திக்குது. அது மட்டுமே இல்ல, வெளியே விளையாட போனாலோ தூசல போனாலோ அல்லது வீட்டுல ஏசி போட்டு உட்கார்ந்துருந்தா கூட இவன் அடுக்கு தும்மல் மாதிரி தும்மிக்கிட்டே இருக்கான், மூக்கடைக்குதுன்னு சொல்றான், வாய் வழியா தான் சுவாசிக்கிறான், தலைக்கு ஊத்தினா உடனே சளி பிடிச்சிடுது, தும்மல் வருது, மூக்கடைக்குதுன்னு சொல்றான். காலையில எழுந்திருக்கும் போதே ரூமை விட்டு வெளியே வரும்போதே இவனுக்கு வந்து அடுக்கு தும்மலோட மூக்குல இருந்து தண்ணி மாதிரி கொட்டுது. இவன் தும்முற வேகத்தை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. இதனால இவனால சரியா சாப்பிட முடியல, சரியா விளையாட முடியல, இவனுக்கு எதிர்ப்பு தன்மையே இல்லை, இவன் ரொம்ப டல்லாவே இருக்கான். வீட்டுல ஃபேன் போட்டாலும் சரி ஏசி போட்டாலும் சரி இவனுக்கு அந்த தும்மல் மூக்கடைப்பு இருந்துகிட்டே இருக்கு, ரொம்ப வீக்கா இருக்கான் அப்படின்ட்டு கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க கிட்ட நான் கேட்ட ஒரு கேள்வி, வீட்டுல நீங்க ஃபேன் யூஸ் பண்றீங்களா ஏசி யூஸ் பண்றீங்களா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு நாங்க ரெண்டுமே தான் யூஸ் பண்ணுவோம், ஃபேனும் போடுவோம் ஏசியும் ஓடும் அப்படின்னு சொன்னாங்க. டெம்பரேச்சரும் நாங்க 20, 21 தான் வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஏர் கண்டிஷன் ரூம்ல ஃபேன் யூஸ் பண்ணக்கூடாதுன்றதை நீங்க சரியா புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஃபேனுடைய ஃபங்க்ஷன் அப்படின்றது வந்து வேற, ஏர் கண்டிஷனுடைய ஃபங்க்ஷன் அப்படின்றது வந்து வேற. ஃபேன் வந்து வேகமா சுத்தும் பொழுது மூடின ரூம்குள்ள ரூம் கார்னர்ல உள்ள எல்லா ஃபைன் டஸ்டையும் கிளப்பி விடுறதுனால அவனுக்கு அந்த டஸ்ட் அலர்ஜி பிரச்சனை வந்திருக்கலாம். ஸோ அந்த அம்மா கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, இவனுக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி ப்ராப்ளம் ஆரம்ப கட்டத்துல இருக்கு, இதை கேர்லெஸ்ஸா விட்டீங்கன்னா பின்னாடி வேற ஏதாவது சிக்கல் வரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது என்னன்னா, ஒன்னு ஏசி யூஸ் பண்ணுங்க அல்லது ஃபேன் யூஸ் பண்ணுங்க, ரெண்டும் சேர்த்து யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு, ஃபேன் யூஸ் பண்ற மாதிரி இருந்தா ஒரு ஜன்னல் ஒரு கதவு வந்து திறந்திருக்கணும், ஏன்னா அப்பதான் வென்டிலேஷன் சரியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு symptomatic and constitutional homeopathic medicine கொடுத்தேன். அவங்க ஏசி மட்டும்தான் யூஸ் பண்ணாங்க, அதுவும் லோ டெம்பரேச்சர் 27, 28, 29 தான் வச்சாங்க. ஒரு 2-3 மாசத்திலே அந்த பையனுக்கு ரிமார்க்கபிள் சேஞ்சஸ் வந்து இருந்தது. ஸோ உங்க வீட்டுல ஃபேனும் ஏசியும் ஒன்னா யூஸ் பண்ற பழக்கம் இருக்கு அப்படின்னா அந்த பழக்கத்தை மாத்திக்கோங்க, ஏதாவது ஒண்ணு மட்டும் யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி allergic rhinitis சொல்லக்கூடிய டஸ்ட் அலர்ஜி பிரச்சனை இருந்தாலோ தூசு ஒவ்வாமை பிரச்சனை இருந்தாலோ குழந்தைங்களுக்கு symptomatic and constitutional homeopathic medicines நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு தும்மல், மூக்கடைப்பு, தொண்டை கரகரப்பு, அடிக்கடி சளி பிடிக்கிற தொந்தரவு, டஸ்ட் அலர்ஜி இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க தயங்காம ஹோமியோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.